வாச்சி.
வாங்கினேன் புது வாச்சி.
அதுல படிஞ்சுதான் நாலு தூசி.
தூசி.
அத ரிப்பேர் செய்ய திரும்ப வந்தவாசி.
ஏன் இங்கேயும் கிடைக்காது?
ஏண்டா இங்க எங்கேயும் கடை இல்லாதையா வந்தவாசி கட்டுமா?
அங்கதான் சுத்தம் பண்ணி தருவாங்களா?
சரி.
ஏய், போனா வந்தவாசி.
ஏ, வந்த வாசி.
அங்க நின்னு இருந்தா ஒரு தாசி.
டேய்,
ஏய், தாசினா செவிலியா தானே?
டேய்,
இல்ல விளக்குற.
ஜகமே புகழ் வீரண்ணா.
தோனாடு கண்டல கண்டலம் செய்தோடு தமிழாகவோ தலத்தில்
தென்னகல்லது தோணாடு திப்பிழாகுமோ ஜெகமதிலீடு. வீரணாம் வீரணாம் வீரணா.
சபையோர்களுக்கு அடியார் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டிற்கும் இறைவா போற்றி. தாண்டவ மூர்த்தியின் தனி பெரும் கலையால் அன்பு தாயகமே, அறிவில் ஆற்றை தமிழெங்கும் பாய்ந்தோடச் செய்து தமிழுக்கு பெருமை தேடி தந்த பைந்தமிழ் பொன்னாடி மின்னலாவி வெள்ளிப்படிமலையில் வெம்புலி கொடிபிடித்து கனகவதித்தலை கையேந்தி கங்கையில் நீராட்டி கற்பு தெய்வம் கண்ணகிக்கு சிலை வடித்த சேர மண்டலாதிபனான நாடு. எட்டு திக்கு போதும் சுக்கு நூறாக்குவ தன்மானம் காத்து இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் போன்றோரை படைத்த நாடு. அனைத்து செல்வம் வழங்கிருந்த இந்த பரத கண்டத்திலே அயோத்தி நகரை ஆளக்கூடிய சிவனேசன் சிவனேசன் என்ற ஈரோடும் சிறப்போடும் நாட்டு மக்களுக்கு எந்த விதமான குறையில்லாமல் அரசாட்சி செய்து வருகின்றேன். அதற்கு
தோசை கல்லுல மாவை ஊத்தினா
தோசை கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பேர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்தினா அதுக்கு பேர் இட்லி.
தோசை கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பேரு தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்தினா
அதுக்கு பேர் இட்லி.
அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி போட்ட நல்ல சாம்பார். அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி போட்ட
சாம்பார் தொட்டுனி புதினா சட்டினி.
புதுசா வந்துச்சுங்க புதினா.
வாழ்க வாழ்க வாழ்கடா, வாழ்க வாழ்க.
முட்டைய ஓட்டுச்சு மாவுல ஊத்து, அதுக்கு முட்டை தோசை.
அதான்
வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டு அதுக்கு ஊத்தப்போ. முட்டைய ஓட்டுச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டு அதுக்கு ஊத்தப்போ. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேர்வா பரோட்டா. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேர்வா பரோட்டா. சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா, சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா. தோசை கல்லுல மாவை ஊத்துனா அதுக்கு பேர் தோசை.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஓ
எந்த ஆடல பாடல கும்மாளமா வர?
இதே நாங்க
என்னடா ஆடல பாடல கும்மாளம் வர? என்ன என்ன பாட்டு இது?
ஒரு சந்தோஷங்க.
என்னடா பாட்டு பாடின தெரியலையே.
இந்த பாட்டு தெரியல, இதுதாங்க தோசை கல்லுல மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் தோசை.
என்ன பாட்டு? வந்துட்டாரா விஞ்ஞானி. வேற என்ன சொல்லுவாங்க அதுக்கு பேரு? வேற என்ன சொல்லுவாங்க? அடுத்த வரி
அடுத்த வழியா இட்லி குண்டால மாவை ஊத்துனா அதுக்கு பேர் இட்லி.
ஊத்துனா வேற என்னடா சொல்லுவாங்க? வேற என்னடா சொல்லுவாங்க?
சும்மா சும்மா அடிக்காத, சூத்து வலிக்குது.
ஏண்டா டேய், எதுனா புதுசா சொல்லணும், பழசியா சொல்லிக்கிறிய.
ஓ புதுசா புதுசா தானே?
டேய் வாடகைக்கு ஏன் காலதாமதம்?
ஓ ஆஹா,
என்னடா டேய்
அமதி அமதி சைலன்.
அமைதி அமைதி சைலண்ட்.
அமைதியா தானே இருக்காங்க அம்மா. டேய் ஏன் காலதாமதம்? ஏன்டா காலதாமதம்?
என்னத்துக்கு ஆச்சுங்க இருக்கிறா?
ஏன்டா காலதாமதம் கேட்கிற?
என்னதான்டா வளருங்க இருக்கிறா?
யார் யார்
என்னதான்டா
என்னன்னு தெரியல, ரொம்ப நாளாவே உடனே நடக்கிறான்.
நான் உளர்றேன், நானு உளர்றேன்.
நாங்க என்னயா பாவம் பண்ணோம்?
எதுக்கு?
பொறி உண்டை விற்கிறவனும், சம்சா விற்கிறவனும், ஐஸு விற்கிறவனும், வெங்காயம் விற்கிறவனும், இவனுங்கெல்லாம் கம்பெனியில் சேர்த்துட்டு நாங்கள் படுற பாடு பாரு.
டேய் என்ன பாருங்க? ஏய் அனைவருமே ஒழுக்கமானவனுங்க, ஒழுக்கமானவனுங்க, ஒழுக்கமானவனுங்க.
தான் தலை வந்து நினைக்கிறேன் நான்.
வாங்கடாங்க, ஏன் காலதாமதம்?
சொன்னா டேய் டேய், என்னென்ன பக்கம் வா, என்னென்ன பக்கம்
டேய்
இதுல மாட்டிங்குத.
டேய்
இதுல
அவரு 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 ஏய் வணக்கம். ஏன் காலதாமதம்?
என்ன?
ஏன்டா காலதாமதம்?
அட இதையா கேக்குற?
இதை தாண்டா இவ்வளவு நேரம் கேட்டுக்கிறேன். சொல்லு. ஏய், சொல்லு.
ஒன்னு ஒன்னா வயசு கணச்சிடுறேன்.
ஏய், சொல்றா.
ஏய் எஜமா, ஏன் கால தவறு கேக்குறீங்க?
என்ன காலதாமதம்? ஏய், அதைத்தான் கேட்டுக்கிறேன்.
எஜமா, வாங்கினா ஒரு புது வாட்ச், அதுல படிஞ்சுதான் நாலு தூசி, அத ரிப்பேர் செய்ய திருமணம் வந்தவாசி.
ஏய், வாக்கடா புது வாட்சி, தூசு. ஏன் இங்கேயும் கிடைக்காது?
ஏண்டா இங்க எங்கேயும் கடை இல்லாதையா வந்தவாசி கேட்டுமா?
அங்கதான் சுத்தம் பண்ணி தருவாங்களா?
சரி.
ஏய் நின்னு போனா வந்தவாசி, அங்க நின்னு இருந்தா ஒரு தாசி.
ஏ, வந்த வாசி. டேய், இல்ல விளக்குற உடச்சு போட.
ஏய் தாசினா செவிடியா தானே?
அங்க நின்னு இருந்தா ஒரு தாசி, அவன் மேல காதல் வலைய வீசி அவளை கூட்டிட்டு போனா மெரினா பீச்.
தாசி. அடடா, மெரினா பீச்.
ஆமா எஜமா,
இங்க எங்கேயும் இடம் இல்லாம கூட்டி போன மெரினா பீச்.
அங்கதான் ஃப்ரீயா இருக்கும்.
கூட்டி போன மெரினா பீச்.
கூட்டிட்டு போனா மெரினா பீச்.
பீச்.
எஜமா எஜமா, அங்க என்ன நடந்திருக்கு கொஞ்சம் யோசி.
என்னடா என்னடா சொல்றா? ஏண்டா கூட்டி போன உனக்கு தெரியாது, எனக்கு தெரியுமா? அங்க என்ன இருந்திருக்கான்? நான் யோசிக்கணுமா?
மட்டமல்ல
ஏய் என்னடா என்ன இருந்துச்சு?
என்ன நடந்திருக்கா உனக்கு தெரியாத?
எனக்கு தெரியல.
டேய் உனக்கு தெரியுமா?
என்னடா நடந்திருக்கான்? உன் வயசா இருக்கு, உன் வயசுல இருக்கும் பொழுது பால்வாடி டீச்சர் கற்பகத்தை இட்டுக்கணும் இவர் போனாரு
ஏய் அதேதான் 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 அதேதான்.
மெரினா பீச்சுக்கு. சுண்டல் வாங்கி ரெண்டு பேரும் கையில வச்சுக்கின்னு சுண்டல் தூணுங்கன்னு தூங்கிட்டு இருக்கிறாரு.
ஆ
ஏண்டா
இவர் வச்சுக்கிற சுண்டலை நாய் வந்து தூணுது. அந்த கற்பகம் எவ்வளோ நேரம் இவன் எட்டு போய் முத்தம் கொடுப்பான் முத்தம் கொடுப்பான்னு உட்காந்துக்குது.
பாத்துருது
இவன் கொடுக்க மணி சாயந்தரம் 4 மணி ஆச்சு.
ஆ
ஆச்சு
அந்த சுண்டல் எல்லாம் காஞ்சி அப்படியே கருவாடா போச்சு.
போச்சு.
அவன் எவ்வளோ நேரம் தான் போறதும் ஐசி வைக்கிற பையனை இட்டுன்னு ஓடி போச்சு.
ஆமா.
யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுற? ஏய் வாங்கடா இங்க. உனக்கு ஏன் காலதாமதம்?
ஐயா கேட்ட பாருங்க கேள்வி, இதாங்க பொருத்தமான கேள்வி.
என்னடா? என்ன கேள்வி சொல்லு.
உட்காருங்க. ஆமா வாயா, அமரு வாயா.
ஏய் அமருங்கள் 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 ஐயா.
ஆம்பளை மாதிரி அடிக்காதடான்னு எத்தனை முறை சொல்லிட்டேன்.
ஏய் என்ன பார்த்து எப்படி தெரியும்? ஏய் தொலைச்சிருவா. என்னடா என்ன பார்த்து எப்படி தெரியும் உனக்கு?
போ போ, வயிறு முட்டுது பாரு, உட்காரு.
ஏய் சொல்றா.
எஜமா எஜமா இரு இரு, உட்காரத உட்காரத, ஏந்து திரும்ப டிக்கில
என்னடா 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 எங்க என்ன என்னடா?
திரும்ப இப்படி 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 டிக்கில துணி மாட்டிங்க தெரியாது.
எங்க மாட்டீங்க? எங்க மாட்டீங்க?
டிக்கில பீரோ உள்ள.
சொல்றா. ஏன் காலதாமதம் சொல்லு.
ஐயா உங்களை பார்க்கலான்னு வந்தங்க.
ஏ வந்தேன்.
எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறா.
தெரியுமா? அது பிடிக்காதுமா.
என்ன அவளுக்கு விதி இல்லாம திருடுறாளா?
சத்தியமா என் வாயில பீ வராது.
அடிக்கிற அடியில் வருப்போம்.
ஏய் மாரியம்மன் திருவிழாடா.
அவன் குழந்தை பையன் சொல்ற உனக்கு சொல்ல தெரியல.
ஏய் உனக்கு தான் சொல்ல தெரியல, வராது நொய்யாது.
வாயில வெள்ள நொய்யி மாட்டுது. மாரியம்மன் திருவிழா கோவில் இல்லாத ஊரிலே பெரியோர்கள் வாக்கு.
திருவிழா குடியிருக்க கூடாது என்று உரைப்பார்கள். உண்மைதான்.
எங்க ஊர்ல அழகான அம்மன் ஆலயம், மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து மகத்தான திருவிழா செய்து எங்க ஊர்ல இதே போல திருவிழா கோலமாக மாவிலை தோரணங்கள், மகர விளக்குகள், மேல தாளங்கள் முழங்க
அமைத்து செய்து செய்து ஆமாண்டா சபாஷ் உனக்கு
ஆமாங்க.
சிறப்பான திருவிழா நடக்குதுங்க.
திருவிழா நடக்குது.
மயிலாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம் சிறப்பா வச்சிருக்கிறாங்க.
ஒயிலாட்டம்
10 மணிக்கு நாடகம் வச்சிருக்கிறாங்க.
நாடகம்.
என்ன நாடகம்?
சூப்பரான ஆட்டக்காரங்க.
அப்படியா?
வந்தவங்க எல்லாருமே காலாலேயே ஆடுறாங்க.
மத்தவங்க எப்படி ஆடுறாங்க?
ஒரு கோட்டை கொடுத்து பாருங்க எப்படி ஆடுறாங்க.
ஆடுவ ஆடுவ.
ஐயா, திருவிழா நடக்குதுங்க.
திருவிழா நடக்குது.
நாடகம் பார்க்க ஊர் ஜனமே உக்காந்துக்குது. எங்க குடும்பத்துல நாங்க உட்காந்து இருக்கிறோம்.
யார் யாரு?
நானு, என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி, my wife.
எடுக்க கூடாதுன்னு பாக்குற, எடுக்க வச்சுட்டேன். ஏண்டா நீ உரைத்தாயே, மனைவி சம்சாரம் பொண்டாட்டி அனைத்துமே ஒண்ணுதான்டா.
யார் சொன்னது?
ஏண்டா?
சம்சாரம்னா யாரு?
யாரு?
அது சத்திரத்துல கல்யாணம் பண்றது.
அடடா.
அமைதி சைலண்ட்.
மனைவினா யாரு?
யாரு?
அது நோட்டீஸ் அடிச்சு கல்யாணம் பண்றது. அப்பா அம்மாவுக்கு தெரியாத தள்ளி போய் லோடி ஏற்றி கல்யாணம் பண்றாங்க பாரு. அதெல்லாம் my wife.
ஒய்ஃபு உனக்கு ஏழு பாட்டி ஒய்ஃபு.
என் பொண்டாட்டி அவளை செல்லமா பார்த்துப்பேன்.
அப்படிதானே பாத்துக்கிறோம்.
என்னை விட்டு அவ பிரிய மாட்டா, அவளை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
ஆமா, தெரிய மாட்டேன்.
மனைவி அமைவதெல்லாம் எனக்கு அமைஞ்சிருக்கிற பாரு பொண்டாட்டிய.
இறைவன் கொடுத்த வரம். என்னடா அன்பானவரா?
நான் கிழிச்ச கோட்டை என் பொண்டாட்டி தாண்ட மாட்டான்.
அப்படிதான்டா இருக்கணும்.
அப்படியே சுத்திங்க தான் வந்து நிற்பேன்.
ஏன் ஏண்டா உண்மைது கூப்பிட்டா போதும்.
அவ்வளோ ஒரு பயங்க. யாண்டின்னு கூப்பிட்டா போதும், என் பொண்டாட்டி அப்படியே மூத்திரம் பேசுப்பா.
ஏண்டா
அவளுக்கு சுகர் அதிகமாக இருக்குது.
ஆகையினால சரி.
நானு, என் பொண்டாட்டி, எனக்கு 2 பசங்க.
டேய், உனக்காடா?
உனக்கு ரெண்டு பசங்களா? உனக்காடா?
உனக்கா?
உனக்கா ரெண்டு பசங்க? என்னால நம்பவே முடியலையே, உன்னை வேற மாதிரி சொன்னாங்களே.
டேய், என்னால கூட நம்ப முடியலடா.
மலையனூர் கோயில்ல பொறி உண்டை வித்து கிடக்குறான். இவனுக்கு 3 புள்ள இருக்க சொல்லும், எனக்கு இருக்காதா?
சரி, ஏதோ நம்பரை சொல்லு.
ஐயா, நாங்க 4 பேரும் உட்காந்து நாடகம் பார்க்கறோம்.
நாடகம் பாக்குறீங்க, போகுது.
நாடகம் நல்லா விறுவிறுப்பா போகுது. நடு நேரத்துல ஜோடு மழை பெய்யுது.
அட போன நாடகம் நின்று போயிடும், மக்கள் அனைவரும் வீட்டுக்கு போயிடுவாங்களே.
மழை பெய்யுது, என்ன பண்ணுவாங்க? எல்லா ஜனங்களும் எழுந்து அவங்க அவங்க வீட்டுக்கு போறாங்க.
போறாங்க.
நாங்களும் எழுந்து நாங்களும் எங்க வீட்டுக்கு போறோம்.
ஏன் நீங்க அங்கேயே உட்காந்துருப்பீங்க?
ஐயா, இருப்பதிலே பெரிய வீடு என் வீடு தான்.
என்னடா ஒரு 10 சதுர வீடு இருக்குமா? இருப்பதிலே ஒரு பெரிய வீடு சொல்ற, ஒரு LIC building 14 அடுக்கு மாடிடா.
என் மூத்தத்துல முட்டாதடா.
சென்னை மாநகரிலே முதன்முறையா கட்டாங்க 14 அடுக்கு மாடி LIC building. அவ்வளவு பெரிய வீடு இருக்குமா?
LIC மவுண்ட் ரோட்ல
ஆமா, ஆமாண்டா. என்னடா சிரிக்கிற?
14 அடுக்கு மாடி
ஆமா,
ஆமா
LIC தான் என் வீட்டு பாத்ரூம்.
அட போடா. LIC பில்டிங்க வீட்டு பாத்ரூம் ஆமா நிக்கிறாரு ஐயா.
ஆமா. ஐயா
தவறாக பேசியிருந்தா அடிச்சிருந்தா மன்னிச்சிருந்தா உட்காருங்க.
ஐயா ஐயா ஐயா, நீங்க வாங்க ஐயா, உட்காருங்க.
உட்காருங்க, உட்காருங்க.
இல்லைங்க, வேணாங்க.
தவறு ஐயா,
இல்ல,
ஐயா நீங்க
அடிச்சது தவறா பேசுறது தவறா? இல்ல, உட்காருங்க ஐயா.
நீங்க மன்னர் வேஷம் ஆடுறீங்க, நான் உதவ புழு வேஷம்.
இல்ல இருக்கட்டும் ஐயா.
ஐயா ஐயா
ஆட்டு இருக்கட்டும் ஐயா.
இல்ல வேணாம் ஐயா.
ஐயா ஐயா
டேய் பொம்மால வாழான.
நீங்க வாங்க ஐயா, உட்காருங்க.
ஐயா வாங்க உட்காருங்க ஐயா.
அவன் கிடக்குறான் பிச்சைக்கார பையன்,
ஆமா ஆமா, அவன் சொல்றதுதான் உண்மை.
பிச்சைக்கார பையன் உட்காருங்க.
அவ்வளவு வட்டி முதலமா வாங்குவேன்.
ஐயா உட்காருங்க ஐயா. எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
உக்காரலான்றியா?
எல்ஐசி பில்டிங்கா பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கு ஐயா.
அப்போ உக்காரவா?
உட்காருங்க ஐயா.
உட்காருங்க ஐயா.
அனுபவிப்போம். இந்த பதவி நிலைக்குமோ நிலைக்காதோ, என்ன கதி ஆகுமோ,
ஐயா
மாலை மாலை போடு, மாலை போடு.
போட்டு போட்டு விடுறா.
உங்க கையால போடுங்க.
ஆகட்டும் ஐயா, மாலை போட்டுக்கோங்க
இது எங்க போய் முடியுமோ?
அத பரிவட்டக்காரன்.
என்னடா எவனை தட்டி கட்டிக்கிறான்?
டேய் டேய், என்ன பண்றா?
வரா நான் தட்டுறா கரப்போம்.
ஐயா. எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா. சிரிங்க ஐயா, சிரிங்க.
ஐயா ஒழுங்கா போடுங்க.
சந்தோஷம் தானே?
அம்மால ஏறா அந்த கை கருவிய.
எதுக்கு ஐயா?
எல்ஐசி என் வீட்டு பாத்ரூம் பண்றேன்.
ஐயா
லவடி கபாடி என்கிட்ட நின்னுக்கிற
ஐயா ஐயா, எப்படிடா வாங்குறீங்க ஐயா?
அம்மால கட்டு கைய. ஓடு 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 ஓடியா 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 ஓடியா.
ஐயா
வாய மூடு, வாய மூடு, வாய உட்காரு உட்காரு உட்காரு.
ஐயா
நான் சூத்திர கட்டியா
ஐயா ஐயா,
கைய கட்டு. லவடி கபா வாத்தால உங்க அம்மால சைக்கிள் விட்டு ஓட்டான்.
அடிங்க ஐயா.
ஐயா ஐயா, கொஞ்சம் ஏந்துங்க, ஏந்துங்க ஐயா. உட்காருங்க.
வாடா வாடா முன்னாடி வா.
எப்படிடா வாங்குறீங்க?
உம்மால சூத்த கீசில வம்பாடு ஓடு.
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
உம்மால அவ்வளவு மேல தாண்ட மாட்டேன், சூத்த அத்தனவன்.
ஆகட்டும் ஐயா.
என்னடா
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
ஏன் அழற?
நீங்க சிரிங்க ஐயா, சிரிக்கிறேன் ஐயா.
சிரிக்கிறியா? நட்டலா நானு நட்டலடா, நட்டலடா நானு நட்டலா.
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
வாடா என்னண்டா
ஐயா
நீயா ஓடுற? ஏன்டா ஓடுற? ஏன்டா ஓடுற?
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
என்ன கதி ஆகுமோ?
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா? சொல்லுங்க ஐயா.
எல்ஐசி பில்டிங் என் வீட்டு பாத்ரூம் பண்ற.
அமைதி சைலண்ட்.
புடுறா கைய புடுறா.
பிடிக்கிற ஐயா,
நீயா கால கால உங்க அம்மா புரியா பையா புடுறா
பிடிக்கிற ஐயா, பிடிக்கிற ஐயா, பிடிக்கிற ஐயா, பிடிக்கிற ஐயா.
புடுறான்ற நான்.
பேதி ஆச்சே.
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
சிரிச்சப்பா ரொம்ப வழ பாக்குது.
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
வாடா புர்றா.
பிடிக்கிற ஐயா.
ஏய், நீ ஏன் பிடிக்கிற?
ஓ ஆ
கம்பெனில என்ன வேஷம் ஆடுற?
ஏதோ கொடுக்கிற வேசாடுற ஐயா.
புடி புடி புடி, அங்க புடி.
ஐயா பிடிக்கிற ஐயா.
என்ன வேஷம் ஆடுற?
ஏதோ கொடுக்கிற வேசாடுற ஐயா. ஆமா ஐயா.
நான் என்ன வேஷம் ஆடுறேன்?
கேவலம் பப்புனு வேசாடுற
கேவலம்
ஐயா.
கேவலம் பப்புனு வேஷம்.
ஐயா
கேவலம் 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 கேவலம்
ஐயா இல்ல பப்புன் சார், பப்புன் சார், பப்புன் sir ஐயா. Buffoon sir, buffoon sir, buffoon
கேவலம்.
கேவலம்.
buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir.
Buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon. அம்மால சூத்த கீசல் வெளியே போ.
ஐயா ஐயா
நீ நட வேஷம் ஆடுற?
என்னங்க
நீ நட ஆடுறன்னா சரி.
நான் ஒரு காவல்காரங்க, பப்புனு வேஷம்.
பப்புனு வேஷம் கேவலம் வந்ததாகும். ரெண்டு வை. ஏன்னா கடைசியில நான் ஒரு ஆளா வாங்க முடியாது, அதுக்கு துணை வேணும்.
பெரிய பில்டிங் தானே? ஆ
நான் ஒரு ஆளா வாங்க முடியாதுப்பா.
என்னடா
உன்னை நம்பிதான் டைமண்ட் முதல்ல போடுறேன்.
டேய்,
ஏய் உன்னை நம்பிதான் முதல்ல போடுறேன் தெய்வம்.
உன்னை நம்பிதான் அடிக்க போறேன். அடிக்கலாம்ல? உன்னை நம்பிதான் அடிக்க போறேன்.
டேய், எல்ஐசி பில்டிங் என் வீட்டு வாட்டா உக்கால.
அட போய் அவனே பரவாயில்ல போலுங்க. ஐயா
கை கை
ஏய், என்ன பழக்கம் தொலைக்கிற பழக்கம்? என்ன பழக்கம்?
ஐயா
ஓடுறா ஓடுறா.
ஐயா நீங்க அடிச்சாலும் அடிக்க ஐயா. எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
அம்மால கை கையை வலிக்குது.
பிடிக்கிற ஐயா, பிடிக்கிற கை வலிக்குதான் பிடிக்கிற ஐயா, பிடிக்கிற
வா, இந்த ஜாட்டிலாம் எடுத்து உள்ள போடு.
ஆ
ஐயா. எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
சொல்ற இரு, அதுல தானே என் உயிரே இருக்குது.
சொல்லுங்க ஐயா. எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
எல்ஐசி பில்டிங்க அப்ப என் வீடு.
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்
பெரிய வீடு தானே?
இருப்பா, வாங்கலாம். இருப்பா இருப்பா.
என்னடா என்னடா?
பில்டிங்கடா பில்டிங்கடா.
ஆ உன்னை நம்பி வர அவனை அடிச்சுட்டேன்.
இருப்பா, ஒரு ஆளா வாங்க முடியாது. இரு சாமி. வீடுப்பா வீடு.
ஐயா.
டேய் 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 டேய்.
ஏய், ஆனந்த கண்ணீர், ஆனந்த கண்ணீர், ஆனந்த கண்ணீர்.
ஆனந்த கட்டி.
ஏன்னா சந்தோஷம்.
ஆ
எல்ஐசி பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும் ஐயா?
இன்னைக்கு என்ன கதி ஆகுமோ?
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
எல்ஐசி பில்டிங் அப்ப என் வீடு ஒரு ஆளு உள்ள போனோன்னு வச்சு இரு வயிற்று கலக்கிற மாதிரி
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்? போனு வச்சுக்கோ ஐயா. எங்கே போகையா? நான் சுத்தம் பண்றேன். எங்கே போகையா? நான் சுத்தம் பண்றேன். நான் எதுக்கு இருக்கிறேன்
டேய் டேய்,
ஐயா? நான் எதுக்கு இருக்கிறேன்? நான் சுத்தம் செய்ய போறேன்.
வந்துக்கிற வேலை செய்யறானா?
ஏதோ செய்தாகணும். எல்ஐசி பில்டிங்கே பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
என் வீடு அப்படி அடியே போ, குடிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது.
போகிறேன் ஐயா.
அடியே நில்லு.
ஆகட்டும் ஐயா.
இன்னும் போ, ஓரம் போ, போ, தயவு செய்து போ.
போச்சு ஐயா, போச்சு ஐயா.
நம்மளால வாங்க முடியாது, போ.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
ஒரு ஆளு உள்ள போனோம்னா என் கிட்ட வர எடி போ, இரு மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
போகணும்னா காது கேட்கல சரியா கேட்கல. இங்கே போகையா?
நீங்க இங்கே போங்க ஐயா, நீங்க இங்கே போங்க.
அவரு
அவர் வாரி கொட்டுவார், நீங்க இங்கே போங்க.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
நீங்க இங்கே போங்க, அவர் தச்சு விடுவாரு.
அது நாங்க வச்சுக்கிறேன்.
இல்ல ஏதோ கிடைக்குது கிடைக்குதா?
ஏய், அது எத்த எத்த
எதுக்கு?
உள்ள போடாத.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
ஐயா ஐயா, நீங்க போய் வாரம் உட்காரு, நம்ம நடுவில்.
இரண்ட வாரம் வர போயா. வாழ பார்த்து தான் அடிச்சு வெளிக்கிட்டு எப்பா ரொம்ப
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
எல்ஐசி பில்டிங்கு எப்படி போ?
வீட்டு பாத்ரூம். போயிட்டு ஐயா,
இன்னும் தூரம் போனா தான் ஓடணும்.
போயிட்டு ஐயா.
நான் ஓடணும். ஒரு ஆளு உள்ள போனோம்னா ஒரு ஆளு வெளியே வந்து.
போனா வெளியே.